இந்த ஒன்றரை வருஷ காலமும் வந்து ஏன் சிவசேனா மௌனமா இந்த விஷயத்துல இருந்தது?
அப்ப அப்பிட்டு இப்போ எங்களுக்கு சுகமாக சுகமாக தீரக்கூடிய தீர்வுகள் எங்களை நாடி இருக்கணும். ஆனபடியா எங்கள் மதன் ரீதியா அரசியல் ரீதியா இல்லை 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 அப்படி நீங்கள் யோசிக்காங்க.
அந்த ஒன்றரை வருஷமா நாட இல்லை. இந்த ஒன்றரை வருஷமா யாருமே உங்களை நாடாதால நீங்கள் அதை பற்றி நீங்கள் அக்கறை செலுத்தவில்லை.
இல்ல
நீங்கள் அப்படி யோசிச்சாங்களும் தமிழீழம் தான் வேணுமென்று கடைசியில் என்ன நடந்தது? ஓரளவு தீர்வண்டாலும் தாங்க கொண்டு கேட்டும் போயிடலாம். அதுக்கு அவங்க சமாதானத்தை விரும்பினவங்க. கடை வெள்ளக்கொடியை காட்டி கொண்டு வந்து இங்கே வாங்கோண்டு போட்டுட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு கடைசியில் என்ன சொல்றாங்க? எல்லாம் வெளிநாட்டில் போனாங்க. இத்தனை கேம்பஸ் படிகளை செத்தாங்க. ஒரே ஒரு ஆள் தப்பி வெளிநாட்டுக்கு போனது என்ன இது அரசியல்?
இப்ப இருபத்தைந்து வரை நடைபெற்ற போராட்டத்துல எந்த விதமான தீர்வு எட்டப்படலைன்னு சொல்றீங்க.
போராட்டங்களையும் உங்களோட பங்களிப்பு என்ன?
ஆனா கடைசியா நடைபெற்ற போராட்டத்துல சிவசேனை அமைப்பினுடைய உறுப்பினர்கள் கலந்து கொண்டிருக்காங்க.
ஆமாம், இல்லை இல்லை
தையிட்டி அகற்ற வேண்டும் என்ற போராட்டத்துல சிவசேனை அமைப்பினுடைய உறுப்பினர்கள் கலந்து கொண்டிருக்காங்க.
சரி. இப்ப நாங்கள் சிவசேனா அமைப்பால நாங்கள் பௌத்தத்துக்கும் இந்துக்கும் உள்ள ஒரு ஒற்றுமையை உருவாக்கி உடனடியாக நாங்கள் அதை தீர்வு செய்வோம். இது அடுத்த கிழமை நாங்கள் அதுக்கான ஏற்பாடு செய்யப்படும்.
நீங்க முன்வைக்கிற தீர்வு என்ன?
இல்ல எங்களுக்கு அவங்களுக்கான எனக்கு என்ன தெரியும் தெரியும் அந்த செம்பாட்டை சோழி ஆக்கணும். எங்களுக்கு இவையோடையும் கதைச்சு இல்ல இல்ல அது நீங்களே தீர்மானிக்கணும்.
இல்ல, அவங்க எல்லாம் சொல்லிட்டாங்க.
நீங்க இல்லையே மக்களோட
எப்ப போறீங்க?
இதே இடத்துல மக்கள் வந்து குறிப்பிட்டிருக்காங்க.
அவங்க இந்த இடத்துல வந்து சொன்னது அதே ஆக்களை கொண்டு இதுக்கு ஒரு தீர்வு வேணும் ஐயா. அவங்களோட கதைக்கு இதை தீர்க்கலாம். எங்களுக்கு இல்ல எங்களுக்கு ஒன்றில்
என்ன தீர்வு எதிர்பார்க்கறீங்க? அந்தந்த மக்களுக்கு
இந்த ஒடுக்குநாரில் துள்ளு துள்ளுன்னு துள்ளி போட்டு ஒரு ஒடுக்குநாரில் கொண்டு வந்து போடுறார். ஒரு கிறிஸ்டியன் அது உள்ளுக்கு கோயிலுக்குள்ள வர வேணுமாம் கிறிஸ்தவர் ரெண்டு இவர்கள் தான் கொண்டு வரீங்க நம்மளுக்கு. அங்கே நான் வந்து தம்பாப்பிள்ளை பிரமேந்திர ராஜா, நான் சிவசேனா அங்கத்தவரும் இந்து பௌத்த சங்கத்தின் ஒரு ஒருங்கிணைப்பாளர் இருக்கிறேன். இது வந்து தையிட்டி விகாரை பண்ணிய கேட்ட கேள்விக்கு தையிட்டி விகாரம் எப்படி தீர்க்கப்படுமா இருந்தால் இது ஒரு அரசியல் மயமாக்கப்பட்ட ஒரு இதாக இருக்குது. இது அரசியல் மயமாக்காத இருக்கிறதால நாங்கள் ஒரு பெரிய இன்னலை உருவாக்குறோம். நானும் செம்பாட்டில் பிறந்தேன். செம்பாட்டு மண்ணில் உள்ள எவ்வளவு நாங்கள் எவ்வளவு லாபம் இருக்குன்னா அங்கே உள்ள மக்களுக்கு தெரியும். அதில் நாங்கள் இந்த காமிகளை என்ன பிடிச்சிருக்கிற காணிகளை விட்டால் எங்களுக்கு ஒரு நல்லது. அது இந்த இது ஒரு இந்த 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 பிரச்சனையை நாங்கள் பெருசாக இதை விட எத்தனையோ நியாயமான விட இருக்குது. எங்களோட இந்த மண்ணில் நியாயமான விட இருக்குது. இந்த விகாரை ஏதோ மாற்றுதலாக அங்கே கட்டியிருக்கு. சரி பலத்துக்கு நாங்கள் ஒரு எண்பது வீதமான இதுக்கு நாங்கள் இங்கே கீழே இருந்து கல்லறிகிறோம். அப்படி தேவையில்லை. இது இந்து பௌத்தமாக ஒன்று சேர்ந்து நாங்கள் இந்த பிரச்சனையை ஆறு மாதத்தில் முடிப்போம். அரசியல் எந்த வித ஈடுபாடும் எங்களுக்கு தேவையில்லை. நாங்கள் அது பூஞ்சோலை ஆக்குவோம். எங்கட மண் சிவப்பு மண் அந்த நாளில் பொருளாதாரத்தில் ஓங்கி நின்ற இடம் அவடம். அது எல்லாத்தையும் இப்போ யோசிக்கல. கொழும்புலேருந்து வந்து இங்கே எங்களுக்கு இல்லை அப்படி செய்வோம் இப்படி செய்வோம்னு ஒவ்வொருத்தரும் இல்லை. அந்த நேரம் vellaikodii பிடிச்சோண்டு வேற வாங்கோ வாங்கோ எல்லாம் vellaikodii உங்களுக்கு சமாதானம் தருவோம் எத்தனையோ தலைவர்களை இழக்க பண்ணினது இதே நேரம் இதே ஆக்கள்லாம். கடைசியில் இன்றைக்கு வந்து எங்களையும் வாங்கோண்டு போங்க நடு ரோட்டில் விட போகிறாங்க. நாங்கள் எண்பத்தி மூன்றாம் ஆண்டே பாதிக்கப்பட்ட நாங்கள் எங்களோட இடங்கள் வந்து எண்பத்தி மூன்றாம் ஆண்டே பாதிக்கப்பட்டாங்க. நாங்கள் இன்னும் எங்களோட வீடு இன்னும் உடைஞ்சபடி தான் கிடக்கிறது. எத்தனையோ வீடுகள் எல்லாம் அழிஞ்சு எங்களுக்கு அழிவுக்கு கொண்டு போகாதீங்க, உங்களோட அரசியலை பாவிக்காதீங்க. நாங்கள் உங்களோட நாங்கள் மத மத பேதமோ இதுவளோ இல்லை. எங்கட இவ்வளவு ப்ராப்ளத்தையும் உருவாக்குறதுக்கு உடனடியாக எங்களுக்கு அரசியல் தலையீடு இல்லாமல் இது நாங்கள் சமாதான முறையில் நாங்கள் தீர்வு காணலாம். காண இயலாதன்றது இல்லை. சமாதான முறையில் நாங்கள் அடுத்த இருபத்தஞ்சு தரம் நீங்கள் இது செய்துட்டீங்க, என்ன பிரியோசனம் இருக்குது? ஒன்றுமே இல்லை. இருபத்தஞ்சாவது தரம் ஆர்ப்பாட்டம் நடத்துறீங்க, என்ன பிரியோசனம் இல்லை. ஒன்று இந்த ஒடுக்குநாரில் துள்ளு துள்ளுன்னு துள்ளி போட்டு ஒரு ஒடுக்குநாரில் கொண்டு வந்து போடுறார். ஒரு கிறிஸ்டியனை உள்ளுக்கு கோயிலுக்குள்ள வர வேணுமாம் கிறிஸ்தவர் ரெண்டு இவர்கள்லாம் கொண்டு வரீங்க நம்மளுக்கு. அங்கே ஒரு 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 நல்ல ஒரு அரசியல்வாதியை கொண்டு வந்து போடினா அதில் கிறிஸ்டியன் ஒடுக்குநாரிக்கு வர வேணுமெண்டு. இப்போ எங்களுக்கு கிறிஸ்தவர்களும் எங்களுக்கும் பிரச்சனை இல்லை. எங்களுக்கு தேவை ஹிந்து பௌத்தத்தை நாங்கள் ஒண்டா நாங்கள் வாழ்ந்து அவர்களால் இது தீர்வு முடியும். இது எங்களால் இல்லை. இப்போ தெற்கில் உள்ள மக்கள் இந்து ஒரு பௌத்த மக்களால் எங்களுக்கு இது தீர்வு தர இயலும். பௌத்த நாடு ஒரு பௌத்த வீட்டு ஒரு பௌத்த வீட்டில் ஒரு ஹிந்து சாமி இல்லையாண்டு பாருங்க, எல்லாமே இருக்கிறாங்க. எங்கட ஒற்றுமையை குழைப்பாதேங்க. இப்போ நாங்கள் இப்போதான் படிப்படியாக ஒற்றுமையாக எடுத்து கொண்டு வரோம். இது அரசியல் ரீதியாக இது வந்து தெற்கில் இருக்கிற அரசியலும் இங்கே வந்துட்டு கலந்து வந்து அரசியல் ரீதியாக இங்கே பிரச்சனை ஏற்றினா தான் தமிழ் மக்களுக்கு விடுதலை ஒன்று வரக்கூடாதுன்னு யோசிக்கிறாங்க. அப்படி தேவையில்லை. இது வந்து ஒரு ஒரு ஒற்றுமையை ஏற்படுத்துறதுக்கு எங்களுக்கு ஒரு விட்டு தாங்க. எங்களோட செம்பாட்டில் ஒரு மில்லியன் ஒரு அரை ஏக்கரில் எடுக்கலாம். எத்தனை ஏக்கர் பிடிபட்டிருக்கு? ஒரு மில்லியன் எடுக்கலாம். ஒரு பெரிய ஒரு பூஞ்சோலை ஆக்குறதுக்கு எங்களோட இது இருக்குது.
அது என்னன்னு சொன்ன இதோட வந்து நயினாதீவு விகாராதிபதியை எதிர்க்கும் பொழுது நீங்கள் தையிட்டிக்கு ஆதரவு அப்படி கருத்து தெரிவிப்பது என்ன?
தையிட்டி விகாரை வந்து சட்டவிரோதமா இல்லையா?
இல்லை, அது அதைத்தானே நான் சொல்றேன். thaiyiddi viharai சட்ட விரோதம், அது வேறு இடத்துல கட்டப்பட்டிருக்கு. இதோட ஒன் பாயிண்ட் செவன் ஏக்கர் அந்த நிலம் அந்த ஏற்கனவே தையிட்டி கண்டு ஒரு இடம் பிரிக்கப்பட்டு கொடுத்துருக்கு. அதில் இல்லாமல் இங்கால கட்டினது பிழை. அது இல்லையாண்டு இல்லை. அதை நாங்கள் இப்படி சட்ட விரோதமாக இல்லையோ நாங்கள் அதை பேசி அவங்களோட கதைக்கு இதை தீர்க்கலாம். எங்களுக்கு இல்லை, எங்களுக்கு ஒன்றில்
என்ன தீர்வு எதிர்பார்க்குறீங்க?
அந்தந்த மக்களுக்கு
பொறுத்து பொறுத்து நான் அப்போ thaiyiddi viharai நான் என்னென்னு தீர்வுன்னு இதுக்கான ஒரு அந்த மக்களோட கதைக்கு அவைக்கு என்ன தீர்வு வேணுமோ இவையோட கதைக்கு தீர்வு எல்லாம். இப்போ நாங்கள்
மக்கள் மக்கள் சொல்றாங்க எங்களோட சொந்த காணி தான் எங்களுக்கு வேண்டும்.
இல்லை இல்லை அதை அதைத்தானே அதைத்தானே சொல்கிறேன். அது
மக்களுக்குரிய காணியை விகாரைக்குரிய மக்களுக்குரிய காணி மக்களுக்கே சென்றடையும்.
சென்றடையணும். அது இல்லை
அத
இல்ல இல்ல மக்களுக்குரிய காணியில விகாரை கட்டப்பட்டிருக்கு.
ஆ ஓ
அந்த காணிக்கு சொந்தக்காரங்க சொல்றாங்க எங்களுக்கு அந்த காணி தான் வேணும், எங்களுக்கு மாற்று காணி வேண்டாம்.
ஓ
அப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்க?
இல்லை அது நான் நான் பொறுத்தவரை
அந்த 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 நிலப்பாட்டில் நாங்களும் இருக்கிறோம்.
அது நாங்கள் அதைத்தானே சொல்கிறேன். அந்த மக்களோட கதைப்போம். கதைக்கு இவர் இவங்களை பௌத்த துரோகிகளை இங்கே எடுத்துவோம். இவையெல்லாம் சும்மா வேலை இல்லை. நான் சொல்கிறேன் நயினாதீவு ராமத்துரு இவை எல்லாரையும் சேர்ந்து நாங்கள் ஒரு இணைச்சு இது ஒரு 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 இது ஒரு ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட ஒரு ப்ராப்ளம். இங்கே அரசியலை கொண்டு வராதீங்க ஐயா. அந்த vellaikodii போட்டு இப்படித்தானே வந்து நடந்து ஐயா. நூற்றி சொச்ச பேர் எங்களை எத்தனை பேர் வாங்க வாங்க ஒன்று அவசரத்தை விட்டுட்டு வெளிநாட்டு கொண்டவங்க எல்லாம்.
சரிதானே? அப்ப வெள்ளக்கொடியை காட்டி கொண்டு வந்து இங்க வாங்கோண்டு போட்டுட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு கடைசியில் என்ன சொல்றாங்க? எல்லாம் வெளிநாட்டுல போன இத்தனை கேம்பஸ் படிகளை செத்தாங்க, ஒரே ஒரு ஆள் தப்பி வெளிநாட்டுக்கு போனது. என்ன இது அரசியல்? நீங்கள் அரசியல்காரர் வந்து பாருங்க.
சரி, இந்த த- தையிட்டி பிரச்சனை வந்து கடந்த ஒன்றரை வருஷத்துக்கு மேலாக வந்து போராட்டம் செய்து கொண்டிருக்காங்க.
ஓ ஆமாம்
இப்போ இதுவரை காலம் வந்து கதைக்காத ஒரு விஷயத்தை வந்து இப்போ கதைச்சு இப்போ தீர்வு எடுக்க போறீங்க.
ஐயா, இருபத்தஞ்சு தரம் கதைக்கு என்ன தீர்வு கண்டது?
என்ன என்ன விஷயத்தை என்னத்தை தீர்வு?
ஏன் நீங்க இருபத்தஞ்சு இந்த இருபத்தி இந்த
இருபத்தி
ஆனா இப்ப இருபத்தைந்து வரை நடைபெற்ற போராட்டத்துல எந்த விதமான தீர்வு மட்டப்படலன்னு சொல்றீங்க.
இருபத்தி ஐந்து போராட்டங்கள்லையும் உங்களோட பங்களிப்பு என்ன?
ஆனா கடைசியா நடைபெற்ற போராட்டத்துல சிவசேனை அமைப்பினுடைய உறுப்பினர்கள் கலந்து கொண்டிருக்காங்க.
ஆமாம், இல்ல இல்ல
தையிட்டி அகற்ற வேண்டும் என்ற போராட்டத்துல சிவசேனை அமைப்பினுடைய உறுப்பினர்கள் கலந்து கொண்டிருக்காங்க.
சரி, இப்ப நாங்கள் சிவசேனா அமைப்பால நாங்க கதைச்சிருக்கிறோம்.
சிவசேனை வந்து ஒரு அமைப்பு தான் இருக்குது.
ஓ
ஓ ஓ இல்ல,
உங்களுடைய உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டிருந்தார்கள் அந்த போராட்டத்துல.
அவர்கள் தனி கட்சி ஆரம்பித்துள்ளார்கள். சரிதானே? நாங்கள் உறுதியாக சொல்ல வேண்டிய விடயம் என்றா, விகாரைக்குரிய காணியோ மக்களுக்குரிய இராணுவம் பிடிச்சிருந்த காணி மக்களுக்கே சென்றடைய வேண்டும்.
நாங்க கட்சி ரீதியா
அரசியல்வாதிகள் தேவையில்லாத பிரச்சனைகளை ஏற்படுத்த வேண்டாம். நாங்க நாங்க
தையிட்டி சட்டவிரோத விகாரை இடிக்கப்படணுமா இடிக்கப்படக்கூடாதா?
இல்ல இல்ல அதை அதை பற்றி ஐயா நாங்கள் அதை நாங்க ஒன்றும் சொல்ல, நாங்க இதை குழப்ப மாட்டோம்
எங்கட எங்கட அந்த தையுட்டிக்குரிய விகாரைக்குரிய காணி மக்களுக்கு சென்றடையணும். அதுக்கப்புறம் மக்கள் தீர்மானிக்க வேணும்.
நீ அப்படி போடாத, நீ கதைக்காத, விடு.
மக்களினுடைய மக்களினுடைய காணியில thaiyiddi viharai அமைக்கப்பட்டிருக்கு.
ஓ
மக்கள்கிட்ட காணி மக்களுக்கே கொடுக்கப்பட வேண்டுமாக இருந்தால் சட்டவிரோத விகாரை அகற்றப்பட வேண்டும் என்றுதான் கோரிக்கை.
இந்த
ஐயா.
ஓ
நீங்க என்ன நிலைப்பாடு சொல்றீங்க?
இல்ல இல்ல, அதை அதை நான் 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 அதை நாங்கள் எங்கட எங்கட ஒரு அயலூராக்கள் அவங்களோட நாங்கள் கதைச்சு இவையோடையும் கதைச்சு
மக்கள்
இல்ல, அவங்க எல்லாம் சொல்லிட்டாங்க.
இல்லை இல்லை, அது நீங்களே தீர்மானிக்கிறோம். நீங்க இல்லையே மக்கள் அதை.
எப்ப கதைக்க போறீங்க?
போரா
இதே இடத்துல மக்கள் வந்து குறிப்பிட்டிருக்காங்க.
ஓமையா இந்த இடத்துல வந்து சொன்னது அதே ஆக்களை கொண்டு இதுக்கு ஒரு தீர்வு வேணும் ஐயா. எங்களுக்கு தீர்வு சொ கட்டாயம் நாங்கள் ஆறு மாதத்துக்குள்ள அவங்க என்ன தேவையோ அதைத்தான் பூர்த்தி செய்வோம்.
அதானே
ஒன்று உடைக்கப்படலாம், இல்லை அது உடைக்கப்படாமல் இல்லை எல்லாம் அவங்களோட என்ன தீர்வு இல்லை.
இல்ல, இது இது இதுக்கு யார் பொறுப்பு நிக்கிற?
சிவசேனா அமைப்பு தான்.
ஆறு ஆறு மாசத்துல நீங்க அந்த தையிட்டி
ஓ முடிவு முடிப்போம். உங்களோட அரசியல் தலைவர்கிட்ட நான் முடிச்சு விட்ருவோம்.
ஆறு மாசத்துல
இப்போ நான் ஐயா நான் எல்லா இடத்துலையும் கதைச்சிட்டேன் சரியா, பௌத்த ஆக்கள்கிட்ட கதைச்சிட்டோம். இதங்களுக்கு தீர்க்கலாம், இது ஒரு சவால்,
இப்ப நீங்க சொல்றீங்க அரசியல் தலைவர் இல்லாம இதை தீர்க்கலாம் நீங்க
தீர்க்கலாம்.
தீர்க்கலாம்னு சொல்றேன். ஆமாம் ஆமாம் ஆமாம், ஓ அதைத்தான் சொல்றேன் ஐயா.
அதைத்தான் நாங்கள் அதைத்தான் சொல்ல வரோம்.
சிவசேனை அமைப்பு ஆறு மாதத்தில் thaiyiddi viharai விவகாரத்திற்கு தீர்வு வாங்கி கொடுக்குமா?
ஓ கொடுக்கும்.
இன்றையிலிருந்து ஆறு மாசம் கணக்கெடுக்கலாமா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆனால் அரசியல் தலைவருக்கு குழப்ப வேண்டாம் அவங்கள்ட்ட, நாங்கள் அதை செய்வோம் சரிதானே? இது நாங்கள் பௌத்தத்துக்கும் இந்துக்கும் உள்ள ஒரு ஒற்றுமையை உருவாக்கி உடனடியாக நாங்கள் அதை தீர்வு செய்வோம். இது அடுத்த கிழமையே நாங்கள் அதுக்கான ஏற்பாடு செய்யப்படும்.
நீங்க முன்வைக்கிற தீர்வு என்ன?
இல்லை எங்களுக்கு அவங்களுக்கான எனக்கு என்ன தெரியும் தெரியும் அந்த செம்பாட்டை சோழி ஆக்கணும். எங்களுக்கு தையிட்டி விகாரைக்கு உடனடியாக தீர்வு
ஆனா மக்களினுடைய கோரிக்கை வந்து விகாரம் இடிக்கப்படணும் என்று.
இல்லை இல்லை, அது மக்களோட சேர்ந்து தான் நாங்கள் தீர்வெடுப்போம், நாங்கள் தனியாக இல்லை
அப்ப நீங்க தீர் பிரச்சனைக்கு தீர்வை முன்வைக்க இல்லையா?
மக்கள் மக்கள் வந்து இங்க வந்து ஊடக அமையத்துல வந்து சொல்லிட்டாங்க விகாரை அகற்றப்பட வேண்டும் என்று.
இல்லை இல்லை இல்லை. ஓ
போராட்ட களத்துல வச்சு காணி உரிமையாளர்கள் சொல்லிட்டாங்க.
ஐயா ஐயா முடிவை முடிவை இல்லை இல்லை இப்போ முடிவை இப்போ ஒரு ஒன்று இருக்குத்தானே.
நீங்க இதுக்கு பிறகு மக்களோட போய் என்ன கேட்க போறீங்க?
இன்றைக்கு எத்தனை நாங்களும் தமிழீழம் தான் வேணுமென்று கடைசியில் என்ன நடந்தது? ஓரளவு தீர்வண்டாலும் தாங்க கொண்டு கேட்டும் போயிடலாம். அதுக்கு அவங்க சமாதானத்தை விரும்பினவங்க. கடைசி நேரத்தில் புலிகள் சமாதானத்தை விரும்பினவங்க. இன்றைக்கு எங்களுக்கு சமாதானம் தான் தேவை, எங்களுக்கு சண்டை தேவையில்லை. எங்களுக்கு உடனடியாக எங்களுக்கு தையிட்டி பிரச்சனை தீர்க்கலாம் ஆறு மாதத்துக்குள்ள. அது இந்த ஃபுல் சிட்டியம் எல்லாத்தையும் எடுத்துட்டேன் நான், சரிதானே? ஃபுல் எல்லாம் எடுத்துட்டேன் நான், எனக்கு எல்லாமே தன்றது. நான் அது கட்டாயம் நான் அது தீர்க்கப்படும் ஆறு மாதத்துக்குள்ள. நாங்கள் அது உடன் இல்லை ஆறு மாதத்துக்குள்ள நான் தீர்ப்போம்.
தீர்க்காட்டிக்கு தீர்க்க தீர்க்க ஒருவேளை முடியாம போயிட்டுன்னா நீங்க
சிவசேனா தானே? இல்லை இல்லை அது அது அதுக்கு எந்த வித தலையீடு நாங்கள் உங்களுக்கு அடுத்த பிரஸ் மீட்டிங் தொடங்கும். ஒரு மாதத்துக்கு ஒருக்கா நாங்கள் பிரஸ் மீட்டிங் தருவோம்.
ஒன்றரை வருஷம் சரி, இந்த ஒன்றரை வருஷம் தாமதத்துக்கான காரணம் என்ன?
நாங்கள் என்ன
அதாவது வந்து இந்த இந்த தையிட்டி பிரச்சனை வந்து கடந்த கொரோனா காலத்துல அதுக்கான அடிக்கல் நாட்டப்பட்டது. அப்பொழுதும் வந்து அதுக்கான எதிர்ப்புகள் வந்து கிளம்பி இருந்தது. அதுக்கு பிறகு வந்து மாவட்ட பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களையும் வந்து அதுக்கான எதிர்ப்பு பதிவு செய்யப்பட்டிருந்தது. அதுக்கு பிறகு வந்து கடந்த ஒன்றரை வருட காலமாக, அதாவது புனர் நிர்மாணம் செய்து அவர்களுடைய கிரியைகள் ஆரம்பிக்கப்பட்டு ஒரு வழிபாட்டு தலமாக அது மாறுகிறதுக்கு முன்னவே வெறும் கட்டுமானமாக இருக்கும் போதே வந்து எதிர்ப்பு போராட்டங்கள் வந்து முன்னெடுக்கப்பட்டு விட்டது. வெறும் கட்டுமானங்களை இடித்து அகற்றுவதில் எந்த ஒரு சிக்கலும் இல்லை. அவர்கள் கிரியைகள் செய்து அங்கே வந்து பிரதிஷ்டை செய்தது, அவர்கள் வழிபாடுகள் செய்ய வழிகிட்டது வந்து போராட்டங்கள் நடந்தது பின் அது வேற காலத்துல இருந்து இன்றைக்கு இந்த ஒன்றரை வருஷம் தாண்டின நிலையில இன்றைக்கு வந்து சிவசேனை சொல்லுது எங்களுக்கு இன்னும் ஒரு ஆறு மாசம் தான். இந்த ஒன்றரை வருஷ காலமும் வந்து ஏன் சிவசேனை மௌனமா இந்த விஷயத்துல இருந்தது?
அப்ப அப்பிட்டு இப்போ எங்களுக்கு சுகமாக சுகமாக தீரக்கூடிய தீர்வுகள் எங்களை நாடி இருக்கணும். ஆனபடியா எங்கள் மதம் ரீதியா அரசியல் ரீதியா இல்லை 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 அப்படி நீங்கள் யோசிக்காங்க.
அந்த ஒன்றரை வருஷமா நாட இல்லை. இந்த ஒன்றரை வருஷமா யாரும் உங்களை நாடாதால நீங்கள் அதை பற்றி நீங்க அக்கறை செலுத்தவில்லை. அப்ப
நீங்கள் அப்படி யோசி அப்படி யோசிக்காங்க அப்படி யோசிக்காங்க.
இல்ல அப்ப
இது எங்களுக்கு நல்ல ஒரு சகுனம் ஒன்று ஏற்பட்டிருக்குது. கட்டாயம் நாங்கள் சிவனோட நாங்கள் வழிபடுறோம் ஐயா. நான் வேற இது இல்லை இல்லை சிவனை நாங்கள் நம்பி இருக்கிறோம். நாங்கள் எங்களுக்கு கட்டாயம் எங்களை ஒரு நன்மையை கொடுக்கும். இதுக்கு நாங்கள் தேவையில்லாத விளக்கங்களை நாங்கள் கொடுத்து எங்களை முரண்பாடுகளை உருவாக்காங்க. உங்களை முரண்பாடு உருவாக்குறேன்னா அது வேலை இல்லை. எங்களுக்கு தேவை முரண்பாடு இல்லாமல் இது போகணும்.
நாங்க முரண்பாட்டுக்கு வெளியில, ஏன்னா விஷயத்தை
இல்லை நான் அதான்
இல்ல
நான் விஷயத்தை தான் சொல்ல முடியும்.
பொழுது உள்ள மாற
ஆனா என்ன என்ன சொல்லுங்க, இந்த இந்த மிஷனரிகள் இருக்குதானே, அதுகள் தேவையில்லாம எங்களை தமிழட்ட பிரச்சனையில உள்வாங்கி எங்களை நடு ஆற்றுல விடுற செயற்பாடு ஏற்பட்டு கொண்டிருக்கிறோம்.
முரண்பாட்டுக்கு
சும்மா தேவையில்லாம மீன் பிரச்சனை, காற்றாலை பிரச்சனை, கனியமலை பிரச்சனை, எல்லா இடத்திலும் தலையை ஓட்டி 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 எங்கள்கிட்ட இருப்புகளே கேள்விக்குறியாகிறது. தேவையில்லாம பௌத்தர்களுக்கும் இந்துக்களுக்கும் தமிழ் மக்களுக்கு கூட பிளவுகளை ஏற்படுத்துகிற வேலையை செய்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் மக்களோட மக்களுக்கு என்ன தேவையோ அதுகளை நாங்கள் தீர்க்க வேணும். அந்த காணி மக்களுக்கு தான் சென்றடையணும், சரிதானே?
கிறிஸ்தவ அத்துமீறலை எதிர்க்கின்ற சிவசேனை பௌத்த அத்துமீறலை ஏற்றுக்கொள்கின்றார்.
பௌத்த
பௌத்தம் ஹிந்து, பௌத்தம் ஒரு ஹிந்து, பௌத்தம்ன்றது
பௌத்த அத்துமீறலை
அல்ல தம்பி, நான் சொல்ல வர்றது தையிட்டியில விகார கட்டியான் புத்த மதத்துல பிறந்தவன் இல்ல.
சிவசேனை ஏற்றுக்கொள்கின்றது.
சச்சிதானந்தம் ஐயா அறிக்கை விட்டு இருக்கிறார். நீங்க பார்த்து பார்த்து நீங்களோ அது புத்த சமயம் சேர்ந்தவன் இல்ல.
முதல்ல
அப்ப அப்ப அடிக்கல் நாட்டினவர்கள்ல இருந்து
தேவையில்லாத
ஓ
திறந்து வைத்தவர் வரையும் பௌத்த மதத்தை சேர்ந்தவர் அல்லவா?
நீ நீ பாட்டு. அப்ப நான்
ஓ
அடிக்கல் நாட்டினவர்கள் திறந்து வைத்தவர்கள் வரையும் பௌத்த மதத்தை சேர்ந்தவர் அல்லவா?
அடிக்க அடிக்கல் நாட்டும் பொழுது இவர் எங்க பிரதேசம் எங்க போனது?
பிரேஸ் வந்து ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் வந்து அதுக்கான எதிர்ப்புகள் வந்து பதிவு செய்யப்பட்டு அது உயர் பாதுகாப்பு வலயமாக இருந்த பொழுதுதான் சரி சவிந்திர சில்வா அவர்கள் வந்து முதல்ல வந்து அடிக்கல் நாட்டினது வந்து ஒரு இடத்திலையும் ரெஜினல் குரே வந்து ஒரு இடத்திலையும் அடிக்கல் நாட்டியிருந்தவர்.
தேவையில்லை கூட வேண்டாம், நீ கதைக்க
ரெஜினல் குரே அடிக்கல் நாட்டியிருந்த இடம் வந்து அப் அக்காலத்தில் வந்து மடாலயமாக, அதாவது பௌத்த மடாலயமாக இருந்த ஒரு காணிக்கில தான் ரெஜினல் குரே வந்து அடிக்கல் நாட்டியிருந்தவர். சவிந்திர சில்வா அடிக்கல் நாட்டியிருந்த இடம் வந்து புரிதொரு இடம். அதுதான் தமிழ் மக்களுடைய பூர்வீக நிலமும் உறுதி உள்ள காணி, தனியார் காணி. அந்த காணியில தான். ஆக இங்கே இடம் தெரியாமல் இடம் மாறி அடிக்கல் நாட்டின என்ற கதைக்கு இங்கே இடம் இல்லை. இங்கே கை உயர் பாதுகாப்பு வலயமாக இருந்த பொழுது இந்த கட்டுமானங்கள் நடைபெற்ற பொழுது அந்த பாதுகாப்பு பிரச்சனைக்குள்ளேயும் வந்து ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் அதுக்கான எதிர்ப்பை பதிவு செய்தவங்க இப்படி நடக்குது அதை செய்வோம்னு சொல்லி. அப்போ ஆக ஒருத்தருக்கும் தெரியாமல் இந்த போராட்டம் வந்து இன்றைக்கு நேற்று ஆரம்பிக்கப்பட்ட போராட்டம் இல்லை.
ஐயா ஐயா இப்போ நாங்கள் எங்களுக்கு இப்போ நாங்கள் எங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனை தேவையில்லை.
சரி,
எங்களுக்கு தையிட்டி பிரச்சனை முக்கால்வாசி முடிய வேணும். இது எங்களுக்கு நல்ல சாதகமான சூழ்நிலை இருக்குது. அதை விட வேறு ஒரு சூழ்நிலை இருக்க மாட்டா நாங்கள் கையை விடுறோம். இப்போ உங்களுக்கு இது நாங்கள் அப்படி ஒரு சூழ்நிலையை எடுக்கிறது எங்களுக்கு பிரச்சனைண்டா அரசியல் தீர்வுகள் எங்களுக்கு அரசியலுக்கு தலையிடாமல் நாங்கள் ஒரு ஆன்மீக தீர்வு ஒன்று நாங்கள் இதால் கட்டாயம் மக்களோட சேருவோம். அந்த இந்த பிரச்சனை அவை அடிக்கல் நாட்டதுக்கு இவை அவலத்தினாலும் ஏலாதன்றது இல்லை. இப்போ எங்களுக்கு ஏழும் ஆனபடியாக இதை நாங்கள் இதாண்டுவோம். நாங்கள் பாருங்க திருக்கேஸ்வரத்தில் வளை உடைக்க என்ன செய்தோம்? ஒரு தீர்வு இல்லை இன்றைக்கு வரைக்கும்.
திருக்கேசத்தில் வளைகுடை வந்து அதில் வந்து கிறிஸ்தவ மதங்கள் இப்போ பாதிரியார் சம்மந்தப்பட்ட இடத்துல வந்து தெரிவித்த எதிர்ப்புக்கும் தற்பொழுது கபரணையில் வந்து ஒரு காளி கோயில் உடைக்கப்பட்டு முன்னால் பஸ் ஸ்டாண்டு ஒன்று நிறுவப்பட்டு அதனுடைய அந்த உள் உள்வீதி பிரகாரம் வந்து மிக சுருக்கப்பட்டு அந்த முன் வீதியில் வந்து நிற்க நிற்கல வந்து இரண்டுக்கும் இடையிலான எதிர்ப்புகளை வந்து சிவசேனை வந்து வர சீர்தூக்கி பார்க்குறன்ற ஒரு பிரச்சனை இருக்குதானே.
இல்லை அப்படி ஐயா இல்லை இல்லை நீங்கள் நாங்கள் நாங்கள் எல்லா எல்லாத்துக்கும் நாங்கள் அறிக்கைன்னு சொல்லிட்டு வந்தானே.
அதுக்கு தானே அவன் முன்கூட்டியே சொன்னாங்கள் என்ன இந்த கோயில் உடைக்கப்பட்டது, நீதியும் சமாதானமும் ஓங்கினது. அதுக்கு அலுவலர் அடுத்தது காளி கோயில ஹிஸ்புல்லா.
யாழ் யாழ் மறை மாவட்டத்தினுடைய
நான் போவேன்னா நிப்பாட்டுறாங்க.
ஓ
நீதி சமாதான ஆணைக்குழு ஒரு அறிக்கை விட்ட பிறகுதான் சிவசேனை இப்படி ஒரு விவகாரத்தை கையில்
ஓ
நீங்கள் என்ன ஐயா நீங்கள் இல்லை இல்லை நீங்கள் எப்படியும் யோசிங்க.
எடுத்துட்டு வருது. அப்படி இல்லையா?
எங்களுக்கு தேவை அரசு, உங்களுக்கு தேவை என்ன தெரியுமா? தையிட்டி இடத்துக்கு சனத்துக்கு இடம் தேவை. எங்களுக்கு உடனடியாக நாங்கள் அதை தீர்க்கப்படுங்க. எந்த விதத்துலையும் நீங்கள் என்ன மாதிரியும் யோசிங்க. இது உங்களுக்கு பிரச்சனை. எங்களுக்கு தேவை அரசியல் தீர்வு இல்லாத ஒரு ஆன்மீக தீர்வான இந்த thaiyiddi viharai என்ற தீர்வை முடிப்போம். வேறு ஒரு எங்களுக்கும் தேவையில்லை. வேறு சும்மா நாங்கள் ஒன்று நாங்கள் கதைக்க வரையில்லை. இதுதான் எங்களோட மெயின் நோக்கம்.
நீங்க இந்த ஆறு மாசத்தை பொறுப்படுத்திக் கொள்றீங்க சிவசேனை.
ஆமாம், அதைத்தானே சொல்கிறோம். ஆறு மாதத்துக்குள்ள நாங்கள் முடிப்போம்.
சரி
நாங்கள் தையிட்டி சரி அது தேவையில்லை. நாங்கள் கூடுதலாக கதைக்க ஏன் சொல்லுங்க ஐயா, எங்களுக்கு ப்ராப்ளம் சால்வ் பண்ணணும். பிரச்சனையை உருவாக்கக்கூடாது ஐயா. நாங்கள் சும்மா அது செய்த இது செய்த ஒன்றும் இல்லை, பிரச்சனையை உருவாக்கக்கூடாது.
சரி.
எங்களுக்கு தேவை பௌத்த மக்கள்கிட்ட அரவணைப்போட இந்த இதை பிரச்சனையை முடிப்போம். That's all.
ஆ ஆ நம்புறீங்க பௌத்த
சரிதான்? ஓகே. ஆமாம், சோறா கண்டலாம், அது செய்யலாம். ஆ.
தையிட்டி சம்பந்தமாக சிவசேனையின் தலைவர் சச்சிதானந்தம் ஐயா ஊடகத்தாருக்கு விட்ட அறிக்கையை பாலசிங்கம் ஜெயமாறன் நான் சொல்லுகிறேன். ஆடு நனைகிறது என்று ஓநாய் அழுகிறது. சலசல என நீர் ஓடும் சிற்றாறு, சுற்றி புல்வெளி, அப்பால் நிழல் தரும் உயர்ந்த மரங்கள் நிறைந்தது அடர்ந்த காடு. புல்வெளியில் மேய்கின்ற ஆட்டு மந்தை நீர் ஓடையை நோக்கி நடந்தவாறே மேய்கின்றன. காட்டு மரநிழலில் ஓநாய் கூட்டம் பசியோடு படுத்திருக்கின்றன. தூறலாக தொடங்கிய மழை சோன வாரியாக அடித்து கொட்டுகிறது. புல்வெளியில் ஆடுகள் நெருக்கமாகி நனைந்தவாறு மழைக்குள், மரநிழலில் மழைக்கு ஒதுங்கிய ஓநாய்கள், பசி தீர்க்க ஆடுகள் மீது கண் வைத்த ஓநாய்கள், புல் மேய்ந்து மதகளித்து வளர்ந்த ஆடுகள், வேட்டையாடலாம் பசி தீர்க்கலாம் வந்திருந்த ஓநாய்கள் ஆடுகள் மழையில் நனைவதை தொடங்கியதும் வருந்தின. ஐயோ, நம்முடைய ஆடுகள் மழையில் நனைகின்றனவே, பாவம் பாவம் என இச்சோ கொட்டின. ஓநாய்கள் சில கண் கலங்கின, ஏனையவை க விம்மின, சிலவை விம்மி விம்மி அழுதன. யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் நானூறு சைவ திருக்கோயில்கள் இடித்தோம். நானூற்றி அஞ்சு ஆண்டுகளுக்கு முன்பு இடிக்கத் தொடங்கினோம். பண்டைய நல்லூர் முருகன் கோயிலை இடித்தோம். அதன் மீது தேவாலயத்தை கட்டினோம். அவ்வாறு இடித்ததன் நானூறாவது ஆண்டு விழாவாக கொண்டாட்டமாக ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மகா சிவராத்திரி நாளன்று மன்னார் மாந்தை சந்தியில் திருக்கேச்சர வளைவை த தரமட்டமாக்கினோம். வழிபாட்டு இடங்களை தரமாட்டம் தரமட்டமாக்குவதே வாழ்வியலாக கொண்டவர்கள் நாங்கள். சட்டமுறைகளை வாழ்வியலாக கொண்டவர்கள் நாங்கள். வலம்புரி அலுவலகத்தை தாக்க ஊர்காவல்துறையிலிருந்து அடியாட்களை அனுப்புவோம். உதயன் அலுவலகத்தை மிரட்ட அச்சுவேலியிலிருந்து அடியாட்களை அனுப்புவோம். சமாதானத்தை நீதியையும் அல்ல அவ்வாறே அவ்வாறே நாங்கள் சட்டங்களை மீறி பேணுகிறோம். வழிபாட்டு இடங்களை உடைத்து பேணுகிறோம். தம்புள்ளையில் அருள்மிகு பத்திரகாளி அம்மன் கோயிலை இடித்த பொழுது சமாதானமும் நீதியும் ஓங்கின. ஓட்டமாவடியில் காளி கோயிலை இடித்த பொழுது சமாதானமும் நீதியும் ஓங்கியது. முருகண்டி இந்துபுரத்தில் மீனாட்சி சந்திர சந்திரசேகர் திருக்கோயிலை ஆக்கிரமித்த பொழுது சமாதானமும் நீதியும் ஓங்கினது. அரியாலையிலும் செம்மணியிலும் அரசு உரிமம் பெறாமல் வயற்காணிகளை மேடாக்கி அடாத்தாக கொரோனாவால் பாதிரியார் கொரோனா பாதிரியாரும் பெந்திகோசாரும் சபை கட்டிடங்களை தேவாலயங்களை அமைத்த பொழுது சமாதானமும் நீதியும் ஓங்கின. காப்பிய தலைவி கண்ணகியின் பெயரால் அமைந்த சாலை, அந்த சாலைக்கு செபஸ்தியான் கண்ணகி சாலை என பெயர் மாற்றிய பொழுது சமாதானமும் நீதியும் ஓங்கியது. மன்னர் மாந்தை சிறு நாவக்குளத்தில் பிள்ளையார் கோயிலை இடித்த பொழுது சமாதானம் நீதியும் ஓங்கியது. காங்கேயன் துறை அருகே தையிட்டியில் தனியார் காணிகளை அடாத்தாக கைப்பற்றிய கைப்பற்றி புத்தவிகார் அமைத்த பொழுது சமாதானமும் நீதியும் சிதறின. சமாதானம் எங்கே ஓங்கியது, எங்கே சிதறியது என்பதை பட்டியலிட்டுள்ள.
சமாதானத்துக்கு நீதிக்குமான ஆணைக்குழு குழுக்குமான பட்டியல். சமாதானம் வேண்டும், நீதி வேண்டும், எங்கெல்லாம் மீறப்படுகிறதோ அங்கெல்லாம் கண்டறியுங்கள். ஆணைக்குழு அமைத்திருக்கிற யாழ் மறைமாவட்ட மறைமாவட்டத்தினர் தம்புள்ளையிலும் ஓட்டமாவடியிலும் கண்டு அறியாதை, முருகண்டியிலும் சிறுநாவக்குளத்திலும் திருக்கேச்சலிலும் கண்டு அறியாதை, அரியாலையிலும் செம்மணியிலும் கண்டு அறியாதை, ஊர்வாத்துறையிலும் அச்சுவேலியிலும் கண்டு அறியாதை, தையிட்டியில் கண்டு கண்டறிந்த மாபெரும் புலனாய்வு கண்டு கண்டுபிடிப்பாளர்கள் சமாதானத்துக்கு நீதிக்குமான ஆணைக்குழுவினர், யாழ் மறைமாவட்டத்தின் ஆணைக்குழுவினர்.